கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 147ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் இப்படிப்பட்ட நொறுக்கப்பட்ட அனுபவத்தின் வழியாய் கடந்து வந்திருக்கலாம். இப்பொழுது கூட நொறுங்கின இருதயத்தோடு தெய்வ சமூகத்திலே நீங்கள் காணப்படுவார்களானால் உங்களுடைய காயங்களை அவர் கட்டுவதற்கு போதுமானவர். நம்முடைய ஆத்துமா சோர்ந்து போகுமானால், நொறுங்கி போகுமானால், நாம் மனிதர்களுடைய வார்த்தைகளாலே ஒருபோதும் தேற்றப்பட முடியாது. ஏனென்றால் நம்முடைய ஆவியையும் ஆத்துமாவையும் உருவாக்கினவரால் மாத்திரமே நம்முடைய காயங்களை கட்ட முடியும். முறிந்த ஆவியை யாரால் தாங்கக்கூடும் என்று வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய இருதயத்தில் இருக்கிற வேதனைகள் நம்முடைய இருதயத்திற்கு மாத்திரமே தெரியும். அதற்கு மற்றவர்களிடத்திலே நாம் பகிர்ந்து கொள்ளவோ சொல்லவோ முடியாது. நீதிமொழி 14:10 இதை நாம் வாசிக்கலாம். இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும், அந்நியன் அதற்கு உடந்தையாகான் என்று வாசிக்கிறோம். அநேகருடைய வார்த்தைகள் நம்மை நொறுங்க செய்திருக்கலாம். நாவின் மாறுபாடு ஆவியை நொறுக்கும் என்று அதே நீதிமொழிகளிலே நாம் வாசிக்கிறோம். அநேகருடைய வார்த்தைகளினாலே, செய்கைகளினாலே, கிரியைகளினாலே நாம் நொறுங்கி போயிருப்போமானால், நம்முடைய இருதயத்திலே சோர்வு இருக்குமானால், நாம் செய்கிற எந்த ஒரு காரியமும் நிலையானதாக இருக்காது. நம்முடைய எண்ணங்களிலே, சிந்தனைகளிலே எல்லாவற்றிலும் தடுமாற்றம் காணப்படும். ஆனால் இப்படிப்பட்ட நேரத்திலே நாம் மனிதர்களை நோக்கி பரிகாரத்தை தேடாதபடி தேவ சமூகத்தை நோக்கி தேவ வார்த்தைக்காய் நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை அவர் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு அவர் சமீபமாகவே இருக்கிறார். நம்முடைய உள்ளத்திலே இப்படிப்பட்ட விசாரங்கள் பெருகும் பொழுது அவருடைய ஆறுதல் மாத்திரமே நம்மை தேற்றுகிறதாகவே இருக்கிறது. ஆகவே தேவ வார்த்தை நமக்குள்ளாய் கேட்கப்படும் பொழுது நொறுங்கின எலும்புகள் கூட களி கூறுமாம். சங்கீதக்காரன் 51ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்திலே, நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூறும் என்று சொல்லுகிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. ஏசாயா 30ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே, கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை போலவும், சூரியனுடைய வெளிச்சம் ஏலத்தனையாய் 7 பகலின் வெளிச்சத்தை போலவும் இருக்கும் என்று வாசிக்கிறோம். தேவன் நம்முடைய அடிக்காயத்தை அவர் ஆற்றும் பொழுது நம்முடைய சூழ்நிலைகள் மாறி போய் விடுகிறது. நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக மாறி போய் விடுகிறோம். ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காயம் இருந்தது. தேவன் அவனை பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆனால் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்தவன் சொல்லுகிறார், அடியேனுக்கு என்ன தருவீர் என்று அங்கு கேட்கிறார். அவருடைய இருதயத்தின் வேதனை அங்கு வெளிப்படுகிறதா இருக்கிறது. தேவன் அவனை 5ஆம் வசனத்திலே 15ஆம் அதிகாரத்திலே வெளியே அழைத்து வந்து நீ வானத்தை அண்ணாந்து பார் என்று சொல்லுகிறார். நாம் நம்முடைய சூழ்நிலைகளுக்குள்ளே நாம் இருக்கும் பொழுது நமக்கு எல்லாம் மறைக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் சூழ்நிலைகளுக்கு வெளியே வரும் பொழுதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஒரு மகிமையான காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவ வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய இருதயம் மகிழ்ச்சியாகிறது. தேவனுடைய வார்த்தை நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததிகளுக்கும் அது போதுமானதாகவே இருக்கிறது. ஆகவே இப்படியாய் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனை நாம் அவருடைய வார்த்தையை நம்பும்போது அவர் நம்முடைய காயங்களை கட்டுகிறவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உம்முடைய சமூகத்தை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காயங்களை நீர் கட்டுவீராக. பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.